சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தங்கள் அணியின் முன்னாள் வீரர்களை IPL mega ஏலத்தின் இரண்டாவது நாள் அன்று வாங்காமல் புறக்கணித்தது. CSK அணி எப்போதும் தங்கள் அணியின் வீரர்களுக்கு விசுவாசமாக இருக்கும் எனவும் CSK வீரர்கள் ஒரே குடும்பம் எனவும் பேசப்பட்டு வரும் நிலையில் அதற்கு நேர்மாறாக நடந்தது. 2025 IPL mega ஏலம் நவம்பர் 24 மற்றும் 25 ஆகிய இரண்டு நாட்களில் நடைபெற்றது. இதில் முதல் நாள் அன்று CSK அணி 7 வீரர்களை வாங்கியது. இரண்டாவது நாள் 10 வீரர்களை வாங்கியது. ஏலத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி எத்தனை வீரர்களை வாங்கியது என்பது பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். டெவோன் கான்வே 6.75 கோடி, ராகுல் திரிபாதி 3.40 கோடி, ரச்சின் ரவீந்திரா 4 கோடி, RTM Ravichandran Ashwin 9.75 கோடி, கலீல் அகமது 4.80 கோடி, நூர் அகமது 10 கோடி, விஜய் சங்கர் 1.20 கோடி, சாம் கரன் 2.40 கோடி, ஷேக் ரஷீத் 30 லட்சம், அன்ஷில் கம்போஜ் 3.40 கோடி, முகேஷ் சௌத்ரி 30 லட்சம், தீபக் ஹுடா 1.70 கோடி, குர்ஜப்னீத் சிங் 2.20 கோடி, நாதன் எல்லிஸ் 2 கோடி, ஜேமி ஓவர்டன் 1.50 கோடி, கமலேஷ் நாகர்கோடி 30 லட்சம், ராமகிருஷ்ண கோஷ் 30 லட்சம். 2025 IPL mega ஏலத்திற்கு முன் CSK அணியால் தக்க வைக்கப்பட்ட வீரர்கள் ருத்ராஜ் கெய்க்வாட் 18 கோடி, ரவீந்திர ஜடேஜா 18 கோடி, சிவம் துபே 12 கோடி, மனிஷா பத்ரினா 13 கோடி, MS Dhoni 4 கோடி. CSK அணிக்கு மீண்டும் அஸ்வின் திரும்பி வந்துள்ளார். IPL 2025 சீசனுக்கான R Ashwin Chennai Super Kings அணிக்கு திரும்பியது CSK ரசிகர்களுக்கு மிகப்பெரிய செய்தியாக மாறியுள்ளது. கேப்டன் தோனியால் மிக உயரத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட அஸ்வின் மீண்டும் தனது சொந்த மண்ணான சென்னைக்கு திரும்பியுள்ளார். பஞ்சாப் கிங்ஸ், டெல்லி கேபிட்டல்ஸ் மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிகளுக்கு சென்று தற்போது கடும் போட்டிக்கு பிறகு அஸ்வினை ரூபாய் 9.75 கோடிக்கு சென்னை அணி கைப்பற்றியுள்ளது. இந்த சீசனில் இந்திய பேட்ஸ்மேன்கள் அதிகம் வாங்கப்படுகின்றனர். ஸ்ரேயாஸ் ஐயர், ரிஷப் பண்ட், வெங்கடேஷ் ஐயர் உள்ளிட்டோர் 20 கோடி ரூபாய்க்கு மேல் போயுள்ளனர். இதை முன்பே கணித்த CSK அணி சிவம் துபேவை முன்கூட்டியே ரீடைன் செய்தது. அதேபோல் சில பாஸ்ட் பவுலர்கள், முக்கியமாக மார்க்யூ லிஸ்டில் இருக்கும் வீரர்களை CSK கேட்டு அவர்களின் விலையை ஏற்றிவிட்டது. 8 கோடிக்கு மேல் அவர்களை கேட்காமல் சுதாரித்துக் கொண்டது. அதே சமயம் விலை உயர்வை உறுதி செய்தது. 2024 IPL தொடரில் CSK அணியில் இடம்பெற்றிருந்த டேரில் மிட்செல், ஷர்துல் தாக்கூர், அஜின்கியா ரஹானே ஆகியோரை CSK அணி வாங்கவில்லை. அதே போல பாப் டு பிளஸிஸ் தற்போது நல்ல ஃபார்மில் இருக்கும் நிலையில் அவரை CSK அணி வாங்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. அவர் 2018 முதல் 2021 வரை CSK அணியில் இடம்பெற்று ஆடியிருந்தார். அவரையும் CSK அணி ஏலத்தில் வாங்கவில்லை. டு பிளஸிஸின் அடிப்படை விலையான 2 கோடிக்கு வாங்கியது CSK அணி. CSK அணி ஏலத்தில் தங்கள் அணியின் முன்னாள் வீரர்கள் குறைந்த விலைக்கு கிடைத்தால் நிச்சயமாக வாங்கிவிடும். ஆனால் டேரில் மிட்செல், அஜின்கியா ரஹானே மற்றும் ஷர்துல் தாக்கூர் ஆகியோரை வாங்க ஆள் இல்லாத நிலையிலும் CSK அணி அவர்களை வாங்க மறுத்தது.
சிஎஸ்கே அணியிடம் தங்கள் அணியின் முன்னாள் வீரர்களை வாங்க ஆர்டிஎம் அட்டையும் இருந்தது. ஆனாலும் சிஎஸ்கே அவர்களை வாங்க முன்வரவில்லை. அஸ்வினை 9.75 கோடிக்கு வாங்கிய சிஎஸ்கே அணி பல நல்ல வீரர்களை இரண்டாம் நாள் ஏலத்தில் தவறவிட்டது ஏன் என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. வேகப்பந்து வீச்சாளர்களை வாங்குவதில் துவக்கம் முதலே சிஎஸ்கே அதிக கவனம் செலுத்தியது. இந்த நிலையில் ஷர்துல் தாக்கூரை சிஎஸ்கே வாங்கவில்லை. தீபக் சாஹர் அதிக விலைக்கு மும்பை இந்தியன்ஸ் அணியால் வாங்கப்பட்டார். அதனால் சிஎஸ்கே அணி அவரையும் தவறவிட்டது. எனினும் சிஎஸ்கே அணி தங்கள் அணியில் பல ஆண்டுகளுக்கு முன்பு இடம்பெற்றிருந்த இங்கிலாந்து ஆல்ரவுண்டர் சாம் கர்ரனை 2.40 கோடிக்கு வாங்கியது. இது நல்ல தேர்வாக இருந்தது.